السلام عليكم ورحمه الله وبركاته الحمد لله الحمد لله رب العالمين نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور انفسنا ومن سيئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له واشهد ان لا اله الا الله وحده لا شريك له வாஷ்னது அன்ன முகம்மதன் அப்துஹூ அம்மாதா ஃபகால அல்லாஹு தகுஸ் பாசத்திற்குரிய சகோதர சகோதரிகளே பெரியோர்களே தாய்மார்களே அல்லாகுவின் அருளால் ஒவ்வொரு நாளும் இரவு தொழுகையை நிறைவு செய்ததற்கு பிறகு நெகிழ்வூட்டக்கூடிய வசனங்களும் அதனுடைய வரலாறும் என்ற ஒரு தொடர் தலைப்பின் வாயிலாக பல்வேறு செய்திகளை தொடர்ச்சியாக நாம் பார்த்து வருகிறோம் அதில் இன்றைய தினம் வலீதி புனு என்று சொல்லக்கூடிய மக்காவினுடைய தலைவர் எல்லாம் நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம் அல்லவா இவர்களுக்கெல்லாம் தலைவர் வலீதிபுனு முகியரா என்று சொல்லப்படும் மிகப்பெரிய பணக்காரரும் கூட மிகப்பெரிய செல்வந்தரும் கூட அதிகமான குழந்தைகளை அல்லாவருக்கு கொடுத்திருந்தார் கவிதைகளிலும் வரலாறுகளிலும் உலக அரசியலிலெல்லாம் கரைத்து குடித்தவர் என்று நாம் சொல்வோம் அல்லவா அவ்வளவு பெரிய அறிவு ஜீவி என்று சொல்லப்படும் முழு மக்காவும் இவரினுடைய பேச்சை தான் கேட்டு கட்டுப்பட்டு நடக்கும் இவர்தான் முழு மக்காவினுடைய தலைவர் மக்கா என்ற அந்த தேசத்தினுடைய அரசியலினுடைய தலைவராக இருந்தவர் இந்த வலிதி புனு முகியவா என்று சொல்லக்கூடிய இவர் இவ்வளவெல்லாம் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை சுருக்கமாக நீங்கள் தெரிய வேண்டும் என்று சொன்னால் ஹாலிது புணு வலியுது என்று கேட்டிருக்கிறோம் அல்லவா அவரினுடைய தகப்பன் தான் இவர் அவர் எவ்வளவு பெரிய ஹாலிது புணு வலியுது எவ்வளவு அவர் இஸ்லாத்திற்கு எதிராக இருந்த பொழுதும் அவர் தோற்றதில்லை இஸ்லாத்திற்குள்ளே வந்ததற்கு பிறகும் அவர் தோற்றதில்லை அதுதான் அவரினுடைய மிகப்பெரிய ஒரு சிறப்பே காரணம் அவரினுடைய தந்தை இயற்கையிலேயே அறிவுஜீவியாக வளர்த்தவர் அவருடைய தந்தை வலீதிபுலு முகைரா என்பவர் மிக கடுமையான முறையில் தலைவராய் அறிவுஜீவியாய் உலக அரசியலை எல்லாம் கரைத்து குடித்தவர் இந்த வலிதி புலு முகைரா வயதிலே மூத்தவர் இப்போ மக்காவாசிகரெல்லாம் இவரை சந்திக்கிறார்கள் சந்தித்து சொல்கிறார்கள் முகம்மது சொல்லல்லா அலிகுசல்லாம் அவரை பற்றி முறையிடுகிறார்கள் நீங்கள் தான் அதிகம் செல்வம் படைத்தவர் நீர்தான் இந்த மக்காவினுடைய தலைவரும் கூட உங்களுக்கு நிகர் இந்த மக்காவிலே யாருமே இல்லை ஆனால் இதோ இந்த முகம்மது என்ற இந்த மனிதர் உறவுகளை பிரித்து கொண்டிருக்கின்றார் சொந்த ஊரிலேயே கிளர்ச்சிகள் நடந்து கொண்டிருக்கிறது அதனால் நீங்கள் அவரோடி கொஞ்சம் உரையாடினால் நன்றாக இருக்குமே என்பதாக மக்காவினுடைய அத்தனை தலைவர்களும் வலிதி முனு முகிராவிடத்திலே போய் முறையிடுகிறார்கள் உடனே வலிதிமுனும் முகிரா என்ன செய்கிறார் என்று சொன்னால் சரி நான் பேசி பார்க்குகிறேன் என்பதாக அல்லாஹுவின் தூதர் நபிகள் நாயகம் சல்லல்லாஹு அலி வசல்லம் அவர்களிடத்திலே வந்து அல்லாஹுவின் தூதரிடத்தில் பேசுகிறார் வயதிலே நீ மிக குறைந்தவன் முகமதே சல்லல்லாஹு அலை வசல்லம் ஆனால் உன்னை பற்றி பல்வேறு நல்ல செய்திகள் வருவதாக இல்லை அதனால் கொஞ்சம் நீங்கள் விட்டுக் கொடுக்கலாமே நீங்கள் என்ன எதிர்பார்க்குகிறீர்கள் இந்த மக்காவினுடைய பதவி உங்களுக்கு தேவைப்படுகிறதா அதிகாரம் உங்களுக்கு தேவைப்படுகிறதா அல்லது உங்களுக்கு செல்வம் ஏதேனும் தேவைப்படுகிறதா அல்லது ஒரு அழகான பெண்ணை நாங்கள் உங்களுக்கு அனுப்பி வைக்கட்டுமா இது போன்ற அந்த முதிர்ச்சியினுடைய தனத்திலேயே பேசிக்கொண்டே இருக்கிறார் முதிர்ச்சியாகவே பேசுகிறார் நீ என்ன எதிர்பார்க்கிறாய் எதற்காக திடீரென்று ஒரு புதிய பிரச்சாரத்தை இந்த மண்ணிலே நீ உருவாக்கி இருக்கிறாய் உனக்கு என்ன தேவை ஆள வேண்டும் என்ற ஆசை இருந்தால் சொல் உடனே அதற்கான ஏற்பாடுகளை நான் செய்து தருகிறேன் அல்லாஹுவின் தூதர் அவரினுடைய அத்தனை பேச்சையும் அமைதியாக கேட்டுவிட்டு இஜிலிஸ் கொஞ்சம் அமருங்கள் அல்லாஹுவின் தூதர் வயதுக்கு மதிப்பு மதிப்பளிப்பவராக இருப்பார்கள் யாராக இருக்கட்டும் அவர் எந்த சிந்தனைவாதியாக இருக்கட்டும் அவர் எவ்வளவு தரம் தாழ்ந்து நம்மிடத்தில் நடந்து கொள்ளட்டும் தௌராத்தில் ரசூலை பற்றியதான முன்னறிவிப்புகளில் இப்படி ஒரு முன்னறிவிப்பு உண்டு அவரிடத்தில் நீங்கள் எவ்வளவு மட்டமாக நடந்தாலும் அவர் உங்களிடத்தில் கண்ணியமாகவே நடந்து கொள்வார் அவர்தான் முகமது சல்லாஹு அலை வசத இப்படி வருகிறது தௌராத்தில் அவரிடத்தில் நீங்கள் எவ்வளவு இழிவாக நடந்து கொள்ளுங்கள் ஆனால் அவரிடத்தில் இருந்த அன்பு மட்டும் தான் மிகைத்து நிற்கும் பவலீதி முழு அவருக்கே உண்டான அந்த திமிரில் அந்த பெருமையில் பேசுகிறார் நான் மக்காவிலே அதிகம் குழந்தைக்கு சொந்தக்காரன் நான் உனக்கு தெரியும் அல்லவா நான் எவ்வளவு பெரிய வீரன் என்று உனக்கு தெரியும் அல்லவா என்று தன்னை பற்றி புகழ்ந்து விட்டு உனக்கு என்ன தேவை என்று சொல் என்று அவர் சொல்லும் பொழுது அல்லாஹுவின் தூதர்கள் அமைதியாக சிறிது நேரம் அமருங்கள் சூரா அஹ்காஃப் உங்கள் வீடுகளுக்கு சென்று படித்து பாருங்கள் முதல் பதினாறு வசனங்களை அல்லாஹுவின் தூதர் ஓதுகிறார்கள் ஹாமி தன்சீலுல் கிதாபி من الله العزيز الحكيم. ما خلقنا السماوات والارض وما بينهما الا بالحق واجل مسمى والذين كفروا عما انذروا معرضون قل ارايتم ما تدعون من دون الله اروني ماذا خلقوا من الارض ام لهم شرك في السماوات ുംസീസ് മികത്തവനാണ് எல்லா விடயத்திலும் அறிவுடையவனான அல்லாஹுவின் அல்லாஹ்வின் புரத்திலிருந்து இந்த வேத வாக்குகள் உங்களுக்கு வந்திருக்கிறது மா ஹலக்னஸ் سماவாติ வல் அர்தில் வமா பையனஹுமா இல்ல பில் ஹக்கி வானத்தையும் பூமியையும் அந்த வானத்திற்கும் பூமிக்கும் இடைப்பட்ட அனைத்தையும் சத்தியத்தை கொண்டு அவன் படைத்திருக்கிறான் வ அஜலி எல்லாவற்றுக்கும் அல்லாஹ் ஒரு நேரத்தை தீர்மானித்திருக்கிறான் வல்லதீன கஃபரு அம்மா உந்திரூ முஹரிதுன் நிராகரிக்க கூடியவர்களுக்கு எச்சரிக்கை செய்வதற்காக நிராகரித்து எச்சரிக்கை செய்வதற்காகவும் நீங்கள் இதை புறக்கணிக்கிறீர்களே மாத்தது ஊனம் இந்து படைத்தவனை விட்டுவிட்டு யாரை நீங்கள் படைப்பாக பார்க்குகிறீர்களோ படைத்தவனாக பார்க்குகிறீர்களோ எங்கேனும் இந்த வானத்திற்கு அவர்கள் சொந்தக்காரர்களாக இருக்கிறார்களா இந்த வானத்தையும் பூமியையும் படைத்த விடயத்தில் எங்கேனும் அவர்கள் உதவி செய்திருக்கிறார்களா பி கிதாபி மின் முடிந்தால் இந்த போன்று ஒன்றை நீங்கள் கொண்டு வாருங்கள் பார்க்கலாம் இன் நீங்கள் உண்மையாளர்களாக இருந்தால் நீங்கள் இந்த வேதத்தை படைத்தவனினுடைய வேதத்தை மறுத்தளிப்பவர்களாக இருந்தால் இது போன்ற வேதத்தை நீங்களும் கொண்டு வாருங்கள் பார்க்கலாம் என்று அல்லாஹுவின் தூதர் ஓதியதுதான் தாமதம் வலிதி குழு முகிறா அதுவரை யாருக்கும் பணியாத அந்த குதிரை அதுவரை யாருக்கும் பணிந்து செல்லாத அந்த சிங்கம் முதல் முறையாக அல்லாஹுவின் தூதரிடத்திலே போதும் அப்படி வெளியே வருகிறார் நதுவா என்று சொல்வார்கள் அவர்களினுடைய இறை மறுப்பாளர்களினுடைய சங்கமம் அவர்கள் அமர்ந்திருக்கக்கூடிய மர்கஸ் எல்லாம் உட்கார்ந்து அவனுடைய முகத்தில் வலிதி முகிறான்னுடைய முகத்தில் ஒரு தெளிச்சு உடனே கேட்குறாங்க அபுஜஹஹில் உத்மா போன்ற பெரும் பெரும் தலைவர்கள் என்ன ஃபோனீங்களே என்ன நடந்துச்சு அவர் சொன்ன வார்த்தை வரலாற்றில் பொன் எழுத்துக்களில் எழுதப்பட்டிருக்கிறது எத்தனையோ கவிஞர்களை நான் சந்தித்திருக்கிறேன் எத்தனையோ சூனியக்காரர்களை நான் எதிர்கொண்டிருக்கிறேன் எத்தனையோ அறிவு ஜீவிகளை நான் இது போன்ற ஒரு வார்த்தையை உலகத்தில் யாராலும் கொண்டு வர முடியாது இது தாழக்கூடிய வார்த்தை அல்ல இது உயரக்கூடிய வார்த்தை இது தோற்கக்கூடிய வார்த்தை அல்ல வாழ்நாள் முழுவதும் வெற்றியை மட்டுமே சந்திக்கக்கூடிய வார்த்தை இது இதனோடு யாரேனும் போட்டி போட்டால் தோற்று போய் விடுவோம் என்பதாக சொல்லிவிட்டு விரைவாக அவர் வீட்டுக்கு சென்று விடுகிறார் மக்காவாசிகளுக்கு எல்லாம் இப்ப பெரிய பதற்றம் அபூஜகின் உட்பட என்ன நடக்குங்க வலியதி புனு முகீராவே மனம் மாறி விட்டாரா மணி வலியதி புனு முகீராவினுடைய உள்ளத்தில் மாற்றம் வந்து விட்டால் முழு மக்காவுமே மாறிவிடும் ஏன்னா அவர்தான் தலைவர் ஒரு நாளைக்கு பிறகு மறுநாள் வருகிறார் அபுஜெகில் அவரோடு பேசுகிறார் நீங்கள் யார் எங்களில் அதிகம் செல்வம் படைத்தவர் எங்களில் அதிகம் பொருள் படைத்தவர் எங்களில் அதிகம் குழந்தை பாக்கியம் படைத்த நீங்கள் தான் எங்கள் தலைவர் ஆனால் நீங்களே இப்பொழுது அவருக்கு சாதகமாக பேசுவதை போன்று தெரிகிறதே உடனே அவர் கோவப்படுகிறார் யார் சாதகமாக பேசியது அப்படியானால் என்ன செய்வது இந்த முகம்மதை எப்படி நாம் தடுப்பது இவரின் பிரச்சாரத்தை நாம் எப்படி முறியடிப்பது அதுதான் அல்லாஹ் சொல்கிறான் அப்போ தான் அவன் சொன்னான் வலிதி முனு முஹீரா சொல்கிறான் சிறிது நேரம் என்னை தனிமையில் அமர வையுங்கள் அதை பற்றி நான் யோசிக்கிறேன் தனிமையில் அமர்ந்தான் சூரா முத்தசிர் எழுபத்தி நாலாவது அத்தியாயம் உங்கள் வீடுகளுக்கு சென்று படித்து பாருங்கள் ஹாலிது முனு வலிது இந்த அத்தியாயத்தை ஓதும் பொழுதெல்லாம் தேனறி திணறி அழுவார்கள் காரணம் அவர் தகப்பனை பற்றி பேசக்கூடிய ஒரு வார்த்தை ஒ ஜால் மாலம் அந்த முதிர்ச்சியான கிழவனுக்கு நாம் பொருளை கொடுத்திருந்தோம் சுகூதா அதிகமான குழந்தைகளை நாம் அவனுக்கு கொடுத்திருந்தோம் தம் ஹீதா மக்காவில் அவனை வசதி வாய்ப்போடி நாம் வாழ வைத்தோம் சும்மைய துமாவ் அன் அசீத் நாம் அவனுக்கு அதிகப்படுத்தி கொடுத்து கொண்டே இருந்தோம் கல்லா ஆனால் அவனுமோ இந்த எல்லா வசதிகளையும் வாய்ப்புகளையும் கொடுத்த அல்லாஹுவினுடைய இறை வசனத்திற்கு எதிராக தனிமையில் அமர்ந்து கொண்டு சிந்தித்தான் மிக கடுமையாக உயர்ந்த இடத்திலே அமர்ந்து கொண்டு முஹம்மதினுடைய இந்த வேதத்திற்கு எதிராக தன்னுடைய சிந்தனையை செலுத்தினான் அழிந்து அவன் சிந்தித்துக் கொண்டே இருந்தான் மீண்டும் அவன் சிந்தித்துக் கொண்டே இருந்தான் மீண்டும் அவன் அழியட்டும் மீண்டும் சிந்தித்துக் கொண்டே இருக்கிறான் இந்த பிரச்சாரத்தை எப்படி முறியடிப்பது அவனுக்கு என்ன செய்வதென்றே தெரியவில்லை முழு மக்காவும் அவரை நம்பி நிற்கிறது இப்பொழுது சிந்திக்கிறார் தனிமையில் சிந்திக்கிறார் நடந்து கொண்டு சிந்திக்கிறான் சிந்தித்துக் கொண்டே இருக்கிறான் இந்த முகமதினுடைய பிரச்சாரத்திற்கு எதிராக என்ன சொல்லி நாம் நிப்பாட்டுவது கவிஞன் என்று சொன்னால் அது பொய் காரணம் நாம் கவிஞர்களை சந்தித்திருக்கிறோம் சூனியக்காரன் என்று சொன்னால் அதுவும் பொய் நாம் பல சூனியக்காரர்களை சந்தித்திருக்கிறோம் இவர் ஒரு அறிவு ஜீவி என்று சொல்லிவிட்டால் பல அறிவு ஜீவிகளை நாமும் சந்தித்திருக்கிறோம் ஆதலால் என்ன செய்வதென்றே தெரியாமல் வீட்டை திறந்து வெளியே வருகிறான் முழு மக்காவும் காத்து நிற்கிறது உங்கள் வார்த்தைக்காக நிற்கிறோம் நீர்தான் எங்களுக்கு அதிகம் செல்வம் கொடுக்கப்பட்டவர் நீர்தான் எங்களிலே அதிகம் குழந்தை கொடுக்கப்பட்டவர் ஆதலால் நீ என்ன சொல்கிறாய் என்பதாக எல்லோரும் கைகளை கட்டி காத்து நின்ற பொழுது மீண்டும் கதவை அடைத்து அல்லாஹ் சொல்கிறான் சும்ம பக்கர் மீண்டும் அவன் சிந்தித்தான் கடைசியாக ஒரு முடிவுக்கு வந்தான் இந்த வார்த்தை உறவுகளை பிரிக்கிறது அல்லவா இந்த வேதம் உறவுகளை பிரிப்பதாக நீங்கள் சொல்கிறீர்களே அப்படியானால் நிச்சயமாக இது சூனியமாகத்தான் இருக்க வேண்டும் இன்ஹாதா சாதாரண இந்த வார்த்தை அந்த மனிதன் என்ன செய்தான் என்று சொன்னால் முகமது சல்லா அலி வசலம் அவர்களை முதல் முறையாக சூனியக்காரன் என்ற ஒரு பட்டத்தை சூட்டினான் ஆனால் அவனுடைய உள்ளத்தில் இருந்து அல்ல சிந்திக்கிறான் சிந்திக்கிறான் ஒரு முடிவுக்கு வரவே முடியவில்லை ஆனாலும் சொல்கிறான் பாருங்கள் அந்த பெருமை தன்னிடத்தில் இருந்த அந்த பதவிகள் தன்னிடத்தில் இருந்த அந்த மரியாதைகள் விலகி சென்று விடக் கூடாது இந்த முகம்மது தலைவராக இந்த முகம்மது அறிவாளியாக நாம் அவருக்கு கீழே இருப்பதா இல்லை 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 சிந்தித்து சிந்தித்து தோற்று போனதற்கு பிறகு வேற வழியே இல்லாமல் ஒரு முடிவுக்கு வந்தான் இவர் ஒரு சூனியக்காரர் என்பதாக அன்றைய தினத்தில் இருந்துதான் மக்கா முழுவதும் அல்லாஹுவின் தூதரை இவர் ஒரு சூனியக்காரர் இவர் ஒரு சூனியக்காரர் என்பதாக மக்கள் அழைக்க ஆரம்பித்தார்கள் இங்கு பிரச்சனை அதுவல்ல ஒரு இறை மறுப்பாளராக இருந்தாலும் அல்லாஹுவினுடைய வார்த்தைகள் அவரை உலுக்கி இருக்கிறது அல்லாகுவின் தூதரை மட்டப்படுத்தி பேச வந்தவரை அல்லாகுவின் தூதர் அமர வைத்து அல்லாஹுவினுடைய வேத வசனத்தை ஓதி காட்டிய பொழுது அவரினுடைய கண்களில் இருந்தும் கண்ணீர் வடிந்தது அலை இரவு நேரத்தில் வீட்டினுடைய திண்ணையில் நின்று தொழுவார்கள் மக்காவில் அபுஜகில் உத்பா போன்றவர்கள் எல்லாம் இந்த முஹம்மது என்ன ஓதுகிறார் என்று ரகசியமாக கேட்பார்கள் சுரான் நஜிம் ஒன் நஜிமி இதாகவார் ம வல்ல சாஹிபு என்ற அந்த அத்தியாயத்தை ஓதி பசூருல்லாஹி சல்லாஹு அலை வசல்லம் அவர்கள் தொழுது கொண்டிருக்கிறார்கள் தொழுது கொண்டிருக்கக்கூடிய நேரம் அந்த அத்தியாயத்தினுடைய கடைசி வார்த்தை அந்த படைத்தவனை சுஜூது செய்யுங்கள் என்பதாக வரும் இந்த அத்தியாயம் ஓதும்பொழுது சுஜூது செய்வது சுண்ணா அல்லாஹுவின் தூதர் சல்லாஹு அலைவு செல்லம் வீட்டு திண்ணையில் நின்று ஓதுவார் அல்லாஹுவின் தூதர் ஓதிக்கொண்டே வருகிறார்கள் அப்படி ஓதிக்கொண்டே வரக்கூடிய நேரம் கடைசி வார்த்தை ஃபர்ஸ்ட் லில்லா படைத்தவனுக்கு சுஜூது செய்யுங்கள் படைத்தவனுக்கு சாஷ்டாங்கம் செய்யுங்கள் என் அந்த வார்த்தை வந்தவுடன் ரசூல் சுஜூது செய்வார்கள் திரும்பி பார்த்தால் அதை ஒட்டு கேட்டுக் கொண்டிருந்த அத்தனை இறைமறுப்பாளர்களும் சுஜூது செய்து கொண்டிருப்பார்கள் இந்த வார்த்தை அப்படித்தான் அல்லாஹுவினுடைய வேதம் எதிரியாக இருந்தாலும் கூட அவர்களினுடைய உள்ளத்தை உழுக்கக்கூடியது உமரை போன்ற ஒரு கடினமான உள்ளம் படைத்தவர்களை வரலாற்றில் எங்குமே பார்க்க முடியாது முதல் முறையாக முஸ்லீம்களை அடிக்க வேண்டும் என்று தீர்மானமிட்டவர் உமரது எல்லார்கள் மக்கால ரொம்ப பிரச்சனை எழுச்சி நடந்து இஸ்லாம் வளர்ந்து கொண்டிருக்கும் பொழுது என்ன செய்யறதுன்னு ஒரு முடிவே இல்லை வளர்ந்துகிட்டே போது அப்ப உமர் தான் சொல்வார் மூன்று வருடத்திற்கு பிறகு இவர்களை கொடுமைப்படுத்துவதின் ஊடாக நாம் இதற்கு ஒரு முடிவு கட்டலாம் என்பதாக இஸ்லாத்திற்கான முதல் சாட்டையை சுழற்றியவர் உமர் ஒரே ஒரு வசனம் உமரே சிரமப்படுவதற்காக இந்த வசனத்தை நாம் இறக்கவில்லை நீங்கள் கஷ்டப்படுவதற்காக இந்த வேதத்தை நாம் இறக்கவில்லை என்ற அந்த ஒற்றை வசனம் அப்பளவு கொடுமைக்காரரை அப்படி அல்லாஹுவிற்கு முன்பாக பணிய வைத்தது கேள்வி நமக்கு முன்பாக ரமதானினுடைய மூன்று பகுதிகளில் ஒரு பகுதியை விரைவாக நாம் கடக்கப் போகிறோம் அளவிற்கு இந்த வேதத்தோடு நாம் தொடர்பில் இருக்கின்றோம் சகோதராக இந்த வேதத்தை படிப்பதற்காக இந்த வேதத்தை உணர்ந்து கொள்வதற்காக இறை மறுப்பாளர்கள் காலம் முழுவதும் ரசூலை எதிர்த்தவர்கள் ஆனால் இந்த வேதத்தை ஓதும்பொழுது கண்களிலிருந்து கண்ணீர் வடிகிறது அல்லாஹ் கேட்பீங்கிறார் அஃமின் ஹாதல் ஹதீசி இத் அஜமுன் மொத்ததஹ குன வல்ல அந்த சூரா நஜிமுன் அல்லாஹ் கேட்பான் இந்த வேதம் உங்களுக்கு ஆச்சரியமாக இல்லையா சிரிக்குகிறீர்களா அழுகிறீர்களா அளவில்லையா அழுதார்கள் கேட்டுக்கொண்டிருந்த அத்தனை இறைமறுப்பாளர்களுமே அழுதார்கள் கேட்டால் இந்த படிக்கும் போது உங்களுக்கு அழுகை வரவில்லையா ரசூல் திரும்பி பார்க்கிறார் அத்தனை இறைமறுப்பாளர்களினுடைய கண்களிலும் கண்ணீர் வடிந்தது உள்ளங்களை உழுக்கக்கூடியது இந்த வேதம் கொடுமை தாங்க முடியாமல் அபிசீனியா என்ற ஒரு நாடம் இப்பொழுது இருக்கக்கூடிய ஆப்பிரிக்கா அந்த நாட்டில் இருக்கக்கூடிய எத்தியோப்பியா என்று சொல்கிறோம் அல்லவா அன்றைக்கு உலகத்திலேயே அது கோடீஸ்வரர் ஒரு நாடு ஒரு கிறிஸ்தவ மன்னர் நீதமாக ஆட்சி செய்த ஒரு மன்னர் ரசூல் பொழுதே அப்படிதான் சொல்வார்கள் நீங்கள் அங்கே போங்க அங்கே ஒரு கிறிஸ்தவ மன்னர் ஆட்சி செய்கிறார் நீதமாக ஆட்சி செய்கிறார் அதனால் அங்கே போய் நீங்கள் கொஞ்ச நாள் வாழ்ந்து கொள்ளுங்கள் இந்த கொடுமை தாங்க முடியவில்லை அப்படின்னு ரசோல் சொல்லா அரசு ஒரு பெரிய கூட்டத்தை அனுப்பி வைப்பார்கள் அவங்க அங்கே போன உடனே அந்த கிறிஸ்தவ மன்னர் பின்னாடியே மக்காவினுடைய தலைவர்களும் செல்வார்கள் அம்ரிபு நாஷ் அவருக்கு அந்த மன்னர் ரொம்ப நெருக்கம் ஃப்ரெண்டு நல்ல தங்கங்களை கட்டி தங்க கட்டிகளை கொண்டு மன்னர் காலில் கொடுத்து எங்கள் நாட்டில் இருந்து சில குழப்பவாதிகள் உங்கள் தேசத்து வந்திருக்கிறார்கள் அதனால் நீங்கள் எங்களோடு சேர்த்து அவங்களை அனுப்பி வச்சுருங்க அவனை நாடு கடத்துங்க அப்படின்ன உண்டு அந்த மன்னர் சொல்வார் நீ என்னுடைய நண்பன் யாராக இருந்தாலும் அவர்களை விசாரித்து விட்டு நான் உன்னோடி அனுப்பி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி வந்திருக்கக்கூடியவர்களையெல்லாம் எல்லாம் இந்த நாட்டுக்கு மக்காவில் இருந்து அகதியாக வந்தவர்கள் வாருங்கள் என்பதாக கைது செய்து கொண்டு வந்து நிப்பாட்டுவார்கள் உடனே அந்த கூட்டத்திற்கு தலைவர் ஜாஃபர்புன் அபீ தாலிம் பெரிய தகப்பனாரினுடைய மகன் அலிரதியல்லாகவினுடைய அண்ணன் அவர் தான் அந்த கூட்டத்துக்கு தலைவர் உடனே இந்த ஜாஃபர் இன் அபி தாலிவா முன்னாடி வந்து நிற்பாங்க நஜாசி மன்னர் கேட்பார் அம்ரிபுன் பார்த்த அவர் இறை மறுப்பாளர் அன்றைக்கு இவர் உங்களுக்கு யாரும் தெரியுதான்னு கேட்பார் தெரியும் எங்கள் நாட்டினுடைய தலைவர் இவர் உங்கள் மீது பல குற்றச்சாட்டுகளை சொல்கிறார் குழப்பவாதிகளாம் ஏதோ நீங்கள் கிறிஸ்தவ மதத்தை பற்றி தப்பும் தவறுமாக பேசுகிறீர்களாம் ஜீசஸ் இயேசு அலைஹிசலாத்தை பற்றி மட்டமாக நீங்கள் நம்பிக்கை கொண்டிருக்கிறீர்களாம் அப்படின்ன உடனே அப்போ அவர் சொல்வார் ஜாஃபரி புன் அபி தாலி மன்னர் அவர்களே எங்களினுடைய தூதர் முஹம்மது சொல்லு அலை வசல்லாம் சொன்னார்கள் நீங்கள் நஜாசி அபிசீனியாவிற்கு செல்லுங்கள் ஒரு கிறிஸ்தவ மன்னர் ஆனால் நீதமான ஒரு மன்னர் என்று உங்களை சொல்லி இருக்கிறார்கள் அதனால் அவர்கள் சொன்னதையெல்லாம் காது கொடுத்து கேட்ட நீங்கள் கொஞ்சம் நாங்கள் சொல்வதையும் காது கொடுத்து கேட்டால் நன்றாக இருக்குமே எவ்வளவு பணிவு உடனே அந்த மன்னர் சொல்வார் மிகச்சரியான வார்த்தை நீங்கள் என்ன சொல்கிறீர்கள் அந்த ஜாப் சாஹிப் புகாரில முதல் பாகத்தில் ரெண்டு பக்கத்தில் திருப்புங்க அந்த ஹதீஸ் இருக்கு அவர் சொல்வார் நாங்கள் ஒரு கூட்டம் பெண்களை மதிக்காத ஒரு கூட்டம் உறவுகளை துண்டித்த ஒரு கூட்டம் செத்ததை தின்று வாழ்ந்து கொண்டிருந்த ஒரு கூட்டம் எப்பொழுதும் சண்டைகளும் சச்சரவுகளும் குழப்பங்களும் கூச்சலுமாக வாழ்ந்த ஒரு நாடோடி கூட்டம் நாங்கள் அல்ல இந்த நேரத்தில் தான் எங்கள் சமூகத்திலிருந்து மனிதரை அல்லாஹ் எங்களுக்கு நபியாக அனுப்பினார் அவர் பெயர் முஹம்மது சல்லாஹு அலிக் வசல்லார் ஒரே இறைவனை வணங்குமாறு அவர் எங்களுக்கு கட்டளையிட்டார் பந்தங்களை சேர்ந்து இருக்குமாறு எங்களுக்கு அவர் கட்டளையிட்டார் உயிரோடு இருக்கக்கூடியதை மட்டும்தான் ஹலாலாக உண்ண வேண்டும் என்று எங்களுக்கு கட்டளையிட்டார் சண்டைகளிலும் சச்சரவுகளிலும் ஈடுபடக்கூடாது என்று எங்களுக்கு கட்டளையிட்டார் உடனே அந்த நஜாசி மன்னர் கேட்பார் அந்த முஹம்மத் ஏதேனும் வேதத்தை கொண்டு வந்து இருக்கின்றாரா அந்த வேதம் உங்களிடத்தில் இருக்கிறதா உனக்கு ஏதேனும் அந்த வேதத்தை பற்றி மனநம் இருக்கிறதா بردها الجファー ربنا بيئت عليه برضو الله عنه وجل. اول بفيديو لك بتشينته. بدينا راود جزء في نور اتيام سورة مريم. اند تي اتيام تيجا فرضي الله عنه وجل. وذكرات كافها يا عين شاط. ذكر رحمة ربك عبده زكريا. وضع وادعامة كثرة وادعامة كثرة. وذكر في الكتاب مريم. إذ اتبذت من اجليها مكانا شرطيا.

உலகத்தில் மிகப்பெரிய காரி எகிப்து நாட்டை சார்ந்த அப்துல் பாஷித் என்று சொல்வார் நமக்கெல்லாம் தெரியும் சின்ன வயசில் நம்ம வீட்டு ரேடியோக்களில் எல்லாம் அந்த கராத்து தான் ஒளிபரப்பப்படும் இலங்கை ரேடியோவில் அன்றைய காலகட்டத்தில் மகிழ்வு நேரத்தில் ரமதானில் இந்த கிராத்து தான் ஒளிபரப்பப்படும் உங்களுக்கு ரொம்ப பரிச்சயம் எல்லோருக்கும் தெரியும் நம்முடைய வீடுகளில் அன்றைக்கு ஓதப்பட்ட கிராத்துகளில் ரெண்டு கிராத்துகள் ஒன்று அப்துல் பாஷித்தினுடைய கிராத்தாக இருக்கும் அல்லது மதீனாவை சார்ந்த ஐயூபினுடைய கிராத்தாக இருக்கும் அவரை அன்றைக்கு எகிப்தினுடைய ஆட்சியாளர் முபாரக் என்ன செய்வார் என்று சொன்னால் ரஷ்யாவிற்கு அழைத்து சென்றிருத்தார் ரஷ்யாவினுடைய பாராளுமன்றம் அவருக்கு அந்த எகிப்து நாட்டு மன்னருக்கு சிறப்பு சிகப்பு கம்பள வரவேற்பு கொடுக்கும் அப்போ அப்துல் பாசித்தையும் மிகப்பெரிய காரி உலகத்திலேயே முதல்தர காரி அவர் தான் இன்றும் சரி அன்றும் சரி நம்ம எல்லாத்துக்கும் தெரியும் அவர் பேர் எல்லாம் தெரிஞ்சிருக்கணும் எல்லாருமே கேட்டுருக்கோம் மறந்திருப்போம் என்று சொன்னால் சும்மா அப்துல் பாசித் அப்படின்னு சொல்லி தெராத்து அப்துல் பாஷித்து போட்டாலே போதும் மஷா அல்லா பல அழகாக இருக்கும் அப்போ அவரை எகிப்துல இருந்து என்ன மன்னர் எப்பவுமே என்ன செய்வாங்க அப்படின்னு சொன்னா இந்த மாதிரி காரிகளை பக்கத்தில் வச்சிருப்பாங்க அன்றைய காலகட்டத்தில் அவங்களுக்கு கொஞ்சம் நேரம் போகாத பொழுது அவர்களை ஓத வைத்து அழகு பார்ப்பார் இது எகிப்தினுடைய ஒரு கலாச்சாரம் ஒவ்வொரு நாட்டுக்கு ஒரு கலாச்சாரம் இருக்கும் அல்லவா பாட்டுகளை பாட வைத்து ரசிப்பது விளையாட்டு போட்டி வைத்து ரசிப்பது ஆட வைத்து ரசிப்பது அந்த மாதிரி எகிப்தினுடைய கலாச்சாரத்தோடு ஒன்றி பிணைந்தது என்னவென்று சொன்னால் ஓத வைத்து காரிகள் உலகத்திலேயே அதிக காரிகள் எகிப்தில் இருப்பார்கள் ஓத வைத்து ரசிப்பது அப்ப மன்னன் என்ன செய்தார் என்று சொன்னால் அன்றைய எகிப்தினுடைய ஆட்சியாளர் ஒரு அறுபது வருடம் தான் ரஷ்யாவினுடைய பாராளுமன்றத்திற்கு அழைத்து சென்ற பொழுது அப்படி பாராளுமன்றத்தில் எகிப்திய மன்னன் அவர்களுக்கு சிகப்பு கம்பள வரவேற்பு கொடுக்கப்படுகிறது நல்ல முறையில் வரவேற்கிறாங்க அப்படியே பேசி கொண்டிருக்கும் பொழுது அப்போ முதம் அப்போ அது நல்ல கம்யூனிசத்தினுடைய சித்தாந்தத்தில் ஊறி நிற்கக்கூடிய நேரம் அந்த நேரம் மதங்களே இல்லை வேதங்கள் எல்லாம் எரிக்கப்பட்டது அப்பொழுது ஆனெல்லாம் ரஷ்யாவினுடைய வீதிகளில் எரிக்கப்பட்ட காலம் அந்த காலம் எல்லா ஆலயங்களும் ஹிந்து ஆலயம் கிறிஸ்தவ ஆலயம் முஸ்லீம் ஆலயம் எல்லா ஆலயங்களும் பூட்டப்பட்டது திறக்கக்கூடாது கம்யூனிசம் கொடிகட்டி பறந்த காலகட்டம் அந்த காலகட்டம் அப்போது வாசித்து எகிப்துக்குள்ள அந்த ரஷ்யா பார்லிமெண்ட்டில் மன்னர் கேட்பார் ரஷ்யா அதிபர்ட நான் ஒரு விஐபியை அழைத்து வந்திருக்கிறேன் எங்கள் நாட்டில் ஒரு மிகச்சிறந்த காரி உங்கள் வார்த்தையும் சொல்ல வேண்டும் என்றால் பாடகர் சும்மா புரிகிறதுக்காக சொல்கிறார் உங்களுக்கு முன்பாக அவர் சில வார்த்தைகளை பாடி காட்டுவார் இந்த பாராளுமன்றத்தில் அனுமதி கொடுங்களேன் என்று சொன்னார் அப்துல் பாஷி சமகாலம் உடனே வந்திருக்கக்கூடிய விருந்தாளி அல்லவா கேட்கிறார் அனுமதி கொடுக்கப்பட்டது அரை மணி நேரம் அப்படியே அந்த கம்பீரமாக ஓதுவார்கள் ரஷ்யாவினுடைய மொழிக்கும் அரபு மொழிக்கும் ஏணி வைத்தாலும் எட்டாது அவர்களினுடைய மொழி வேறு என்ன நடக்குகிறது என்றே புரியவில்லை அந்த வரலாறு இப்படி எழுதியிருக்கிறது ரஷ்யாவினுடைய பாராளுமன்றத்தினுடைய அத்தனை நபர்களினுடைய கண்களிலும் கண்ணீர் தாரை தாரையாக வடிந்து கொண்டே இருந்தது இந்த வேதத்திற்காக அல்லாஹ் கொடுத்திருக்கக்கூடிய ஒரு பெரிய ஆற்றல் ஆதலாளின் அன்பான சகோதரர்களே ரமதானினுடைய நாட்கள் அல்லாஹுவின் வேதத்தோடி தொடர்பில் இருப்போம் மொழியே புரியாவிட்டாலும் கண்களை கலங்க வைக்கக்கூடிய அதுதான் நல்லா கேட்கிறாள் நீங்கள் அலமரிக்கிறீர்களா இந்த வேதத்தை படித்துப் பார்த்தேன் என்று கேட்கிறார் ஆதலால் வேதத்தோடி தொடர்பில் இருப்போம் புரிந்து படிப்போம் வெறும் மந்திரமாக அல்லாமல் அல்லாஹ் நம்மோடி பேசுகிறான் கலாமுல்லாஹ அல்லாஹ் உங்களோடு பேசக்கூடிய வார்த்தை அந்த வார்த்தை நாளைக்கு மறுமையில் ஆ ஸ்ரீயா முவல் குர்ஆனியை இரண்டும் அல்லாஹ்லத்தில் சிபாரிசு செய்யும் நோன்பும் குர்ஆனும் நோன்பு வந்து அல்லாட்ட சொல்லும் யா அல்லா உனக்காண்டி பசித்திருந்தான் தாகித்திருந்தான் இவனுக்கு சொர்க்கத்தை கொடுன்னு சொல்லிட்டு போயிரும் ஆனா ரசூல் சொன்னார்கள் குர்ஆன் அப்படி அல்ல யார் அந்த குர்ஆனோடு இருந்தார்களோ அவருக்கு பேர் என்ன சாஹிபுல் குர்ஆன் சஹாபான்னு சொல்றோம்ல அந்த வார்த்தை தான் குரான ஓதுறவருக்கு குரான ஓதுறவன் பேர் கிடையாது குர்ஆனின் நண்பன் குர்ஆனின் தோலி குர்ஆனின் தோழன் ரசூல் பெயர் வைத்திருக்கீங்க யார் குர்ஆன் ஓதுறங்களோ அவர் ரசூலை எப்படி கூப்பிட்டாங்கன்னா குர்ஆன் ஓத கூப்பிடல குர்ஆனினுடைய நண்பன் தி சாஹிபில் குர்ஆன் குர்ஆனினுடைய நண்பன் ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் சொன்னார் நாளைக்கு மறுமையில கபூர்ல நம்ம எல்லாம் அடக்கம் செஞ்ச உடனே எல்லாரும் போதான் போறாங்க யாருமே நம்ம யாராச்சும் நம்ம உம்மா அப்பா கபூர்ல போய் படுத்து இருக்கறமா துணைக்கு கிளையவே கிடையாது ஆனா ரசூலுல்லாஹி சொன்னார்கள் அந்த கபூர்ல எந்த குர்ஆனோட நாம் தொடர்பில் இருந்தால் ஒரு அழகான உருவம் பக்கத்தில் அமர்ந்திருக்கும் அந்த மனிதன் கண்ணீரோடி கேட்பான் அந்த ஜனாசா யாருக்காக நான் வாழ்ந்தேனோ எல்லோரும் என்னை விட்டு சென்று விட்டார்கள் ஆனால் நீங்கள் யார் நீங்கள் வந்த வருகையினால் என்னுடைய கபூர் ஒளிமயமாகனது உங்கள் வருகையினால் என்னுடைய கபூர் சொக்க பூங்காவாக மாறியது நீங்கள் யார் நீங்கள் யார் அப்பொழுது அந்த உருவம் சொல்லும் அனல் ஃபில் ரந்தானி ஓதியார் வாழும் காலத்தின் என்னை ஓதினாய் அல்லவா இப்பொழுது உனக்கு நான் துணையாக இருப்பேன் நாளைக்கு மறுமேல நாம் எழுந்து நிற்கும் பொழுது ரசூல் சொல்கிறார்கள் ஓதிய குர்ஆன் நம் கையை அப்படி பிடித்து கொள்ளுமா அல்லாட்ட பேசும் நோன்பு பேசிட்டு போயிடும் ஆனால் குர்ஆன் போகாது அல்லாஹ் நீ நான் கண்ணியப்படுத்தணும் அல்லாஹ் கண்ணியப்படுத்துவான் இல்லை பத்தாத அல்லாஹ் இன்னும் கண்ணியப்படுத்தணும் அல்லாஹ் கண்ணியப்படுத்துவான் இல்லை பத்தாதல்லாகவே இன்னும் நீ கண்ணியப்படுத்தணும் கடைசி கண்ணியத்தினுடைய உச்ச அவன சொ சொல்லாக உள்ளே தள்ளிவிட்டுதான் சம சமாதானமாக நிற்கும் தெரியுமா என்னுடைய நண்பன் காலையிலும் இருளிலும் பகலின் ஓரத்திலும் இருளின் இரவு இரவின் இருளிலும் என்னை அவன் ஓதிக்கொண்டிருந்தான் எதற்காக ஓதினான் உன்னுடைய வார்த்தை என்பதற்காக அதனால் இவன் என்னுடைய நண்பன் என்னுடைய நண்பனை நீ கண்ணியப்படுத்துவாயாக அவனை சொர்க்கத்துக்குள்ளே தள்ளிவிட்டு தான் குர்ஆன் சாந்தமாக இருக்கும் என்று சொன்னார்கள் அதனால் நண்பானவர்களே பெரும் பெரும் இரும்புகளை எல்லாம் இரும்பு மனிதர்களை எல்லாம் கல்லஞ்சம் படைத்தவர்களை எல்லாம் இந்த குர்ஆன் உழுக்கி இருக்கிறது என்று சொன்னால் நாம் எம்மாத்திரம் அல்லாஹுவை வணங்கக்கூடியவர்கள் நாம் இந்த குர்ஆனை படிப்போம் குர்ஆனை தனிமையில் அமர்ந்து யோசிப்போம் வெறும் மந்திரமாக மட்டுமல்லாமல் அர்த்தம் புரிந்து நம்மோடி அல்லாஹ் பேசுகிறான் என்ற உணர்வோடு இந்த குர்ஆனை நாம் படிக்க வேண்டும் பெரிய கடுமைக்காரன் குர்ஆன் பேசுகிறது சக்கர் சக்கர் நாம் என்ற படைத்திருக்கிறோம் என்று அல்லாஹ் பேசுறானே அவ்வளவு பெரிய கொடுமைக்காரனினுடைய உள்ளத்தையும் கூட கொஞ்சம் ஆட்டி இருக்கிறது என்று சொன்னால் அபூஜகில் எவ்வளவு கடுமையானவன் ஆனால் அவனே இந்த குர்ஆனை கேட்டு கண்ணீர் வடித்து சுஜூது செய்திருக்கிறான் என்று சொன்னால் நாம் எல்லாம் எம்மாத்திரம் இந்த குர்ஆனை படித்து அழுகுவதற்கு நமக்கு நேரம் இல்லையோ என்று யோசிக்க கூடிய ஒரு இடத்தில் இருக்கிறோம் ஆதலால் கடந்த நோன்புகள் கடந்ததாக இருக்கட்டும் இன்ஷா அல்லாஹ் இனி வரக்கூடிய நோன்புகள் ஏனும் அதிகம் அதிகமாக அவங்க நம்முடைய தொடர்புகளை நாம் அமைத்துக் கொள்வோம் இன்ஷா அல்லாஹ் நாளைய தினம் இது போன்ற ஒரு வசனமும் அதனுடைய வரலாறையும் நாம் நாளைக்கு பார்க்கலாம் பார்க்கிறவ்வாக அஹந்துலா அப்படி